Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜக கொடியோட வந்த ஒரு கார்ல கட்டுக்கட்டா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் அந்த பணத்தை போட்டு கொடுக்கறதுக்காக மொய் கவர், மோடி போட்டோ போட்டு மொய் கவரு, இது எல்லாமே இன்னைக்கு சிக்கிருக்கு. இது வந்து ஒரு சீரியஸான மேட்ரு, இதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க தேர்தல் பிரச்சாரத்துல பல ஃபன்னான சம்பவங்கள் நடந்திருக்குது, அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இப்ப பார்த்தோம்னா annamalai ஒரு வழியா வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாப்புல. அங்க coimbatore ல எவ்வளவு வெயில் இருந்தாலும் அந்த வெயில் எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அந்த வேட்பு மனுல அவரோட சொத்து பட்டியல் இப்ப வெளில வந்திருக்குது.
2002 முதன் முதலாக coimbatore க்கு வர்றேன். கிராமத்திலிருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு, கிராமத்திலிருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு 3 பேருந்து மாறி 2002 coimbatore க்குள்ள வர்றேன்.
தகர டப்பாவோட வந்து இறங்கின அப்படின்னு சொல்றாருல, அந்த தகர டப்பாக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது இப்ப வேட்பு மனு மூலியமா தெரிய வந்திருக்குது. annamalai யோட அந்த வேட்பு மனுல வந்து 2022 2023 இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே annamalai க்கு 20,51,000 ரூபாய் வருமானம் மட்டுமே வந்திருக்கு. 20,51,000 ரூபாய் வருமானம் வந்திருக்கு. அவரோட மனைவி அகிலாவுக்கு 6,80,000 ரூபாய் அவங்களுக்கு வருமானம் வந்திருக்குது. annamalai யோட பேங்க் அக்கௌண்ட் HDFC west bank பிரான்ச்ல அக்கௌண்ட் வச்சிருக்காரு. அவருடைய அக்கௌண்ட்ல 25,30,000 ரூபாய் அங்க பணம் வச்சிருக்காரு. இது இல்லாம ஷேர் மார்க்கெட்ல தனியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வர வச்சிருக்கிறாராம். கூடவே ஹோண்டா சிட்டி கார் ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த காரோட மதிப்பு ஒரு 5 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க மனைவிக்கு வந்து 320 கிராம் அளவுக்கு நகை அவங்க வச்சிருக்காங்க. அந்த நகையோட மதிப்பு 20,48,000 ரூபா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது இல்லாம annamalai யோட பேர்ல 62 ஏக்கர், 62.73 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாப்புல. டோட்டலா ஒட்டு மொத்தத்துல annamalai யோட சொத்து எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது annamalai கையில 36,40,000 ரூபாய் பணமா அசையும் சொத்தா இருக்குது. அசையா சொத்து அப்படின்னு பார்த்தோம்னா annamalai க்கு 1,12,00,000 ரூபா annamalai கிட்ட டோட்டலா இருக்குது. அவரோட மனைவிக்கு 2,30,000 ரூபாய் அசையும் சொத்து வச்சிருக்கிறாங்க. அசையா சொத்தா அவங்க மனைவி வந்து 53 லட்சம் ரூபாய்க்கு அசையா சொத்து வச்சிருக்கிறாங்க.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
அதே ஒரு சிலர் நம்ம பார்த்திருப்போம், எவ்வளவுதான் பணம் வருமானம் இருந்தாலும் குறைப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க. போய் வியாபாரம் எப்படிங்க அப்படின்னு கேட்டோம்னா, எங்கங்க வியாபாரமே இல்லைங்க, முன்ன மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் குறைப்பாட்டு பாடுவாங்க தெரியுமா? அப்படி ஒரு ஆள் தான் போல இருக்கு annamalai. இதே annamalai போன தடவை ஒரு தேர்தலில் நிக்கும் போது ஒரு குறைப்பாட்டு பண்ணாரு, அதை கேளுங்களேன்.
நான் வந்து போலீஸ்ல கிட்டத்தட்ட 9 வருஷத்துல சம்பாதிச்ச எல்லா பணமுமே அரவக்குறிச்சி எலெக்ஷன்ல போயிடுச்சு.
அதெல்லாம் நான் அப்படியே குருவியா சேர்த்துற மாதிரி சிறுக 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 சேர்த்து வச்சிருக்கேன். எலெக்ஷன் முடித்த பிறகு சத்தியமா நான் கடனாளியா தான் இருக்கேன்.
எலெக்ஷன் முடித்த பிறகு சத்தியமா நான் கடனாளியா தான் இருப்பேன்.
அபாண்டமா சத்தியம் பண்றாருல. நான் கூட போன தேர்தல்ல இந்த வீடியோ பார்க்கும்போது பாவம் சாதாரண இடத்துல இருந்து வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். இப்ப அவருடைய வேட்புமனுல சொத்து விபரத்தை பார்த்தோன்னதான் எம்பா இப்படியே அபாண்டமா சத்தியம் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது மட்டும் இல்ல, annamalai இன்னொரு இடத்துலயுமே ஒரு குறவேஷம் போட்டாரு. அதை பாருங்களேன், சும்மா கொக்கரக்கோன்னு குறவேஷம். அது
என்னுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். MBA படித்து முடித்த பிறகு என்னுடைய 11 லட்சம் ரூபாய் கடனை கட்டுவதற்கு 7 ஆண்டுகள் சிரமப்பட்டு கடனை கட்டினேன். அதை நீங்க பாப்பீங்க.
ஒண்ணுமே இல்ல, கடனாளியா தான் நிப்பேன் அப்படின்றாரு. இன்னைக்கு அவரோட வேட்புமனுல இவருக்கு கடனே இல்ல அப்படின்றது அதுல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி என் குடும்ப செலவே என்னோட நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்க அப்படின்றாரு. ஆனா இன்னைக்கு இவங்களோட குடும்பத்தோட சொத்து மதிப்பு இவங்க குறிப்பிட்டது மட்டுமே 4 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து மதிப்பு தாண்டுது. அப்போ எல்லாத்துலயுமே ஒரு அடிச்சு விடுற மாதிரி பீலா விடுற மாதிரி இதுலயுமே ஒரு பொய் தான் சொல்லியிருக்கிறாரு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
ஓகே, நெக்ஸ்ட் எங்க அண்ணன் gkvasan. GK வாசனோட பிரச்சாரம் மட்டும்தான் பிரகாசமா இருந்துச்சு.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே. இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன?
அது ஒண்ணும் இல்ல, காலகாலமா காங்கிரஸ்ல இருந்துட்டு கை சின்னத்துக்காகவே பிரச்சாரம் பண்ணிட்டு இப்ப திடீர்னு இவருக்கு சைக்கிள் சின்னம் கொடுத்துறாங்க. அதுவும் இவங்க கேட்ட சின்னம். இப்போ பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் அவ்வளவு ஒரு முக்கியமான கட்சி, பெரிய அளவுல ஓட் பேங்க் இருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாத்துலயுமே பெரிய அளவுல ஒரு ஜெயிச்ச கட்சி. அவங்க கேட்கக்கூடிய அவங்களுடைய அடையாள சின்னத்தை அவங்களுக்கு தர மாட்டாங்க. seeman தொடர்ந்து எல்லா தொகுதியிலுமே நின்றுட்டு இருக்கிறாரு, சீமானுக்கு சின்னம் தர மாட்டாங்களாம். vaiko அவருடைய பம்பர சின்னம் அவருடைய அடையாளம், அவருக்கு சின்னம் தர மாட்டாங்களாம். ஆனா பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய gkvasan அவருடைய கட்சிக்கு எந்த ஒரு ஓட் பேங்க்குமே இல்ல, இது வரைக்கும் எதுலுமே ஜெயிக்கல, எந்த ஒரு ஓட் பேங்க்குமே இல்ல. ஆனா அவங்களுக்கு மட்டும் அவங்க கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுத்துடுறாங்க. இப்படி திடுதிப்புன்னு சின்னம் கொடுத்துரும், அவருக்கே புரியல. அங்க போய் ஓட்டு கேட்கும்போது அந்த சைக்கிள் சின்னம் தான் அவருது. சைக்கிளை கையில எடுத்து கூட அனைவரும் கை சின்னத்தில் ஓட்டு போடுங்கள் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் எல்லாம் என்ன கை இல்லடே அப்படின்னு, இல்ல இல்ல கையை நவுத்தி வைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு.
கை சின்னத்திலே, கை சின்னத்திலே. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன?
gkvasan இதோட நிறுத்தல, சும்மா பூரி போட பூரி சுடுறதுக்கு போனாரு.
ஏம்பா ஏய் சங்கிகளா, கொதிக்கிற எண்ணெயில யார் மைதா மாவு போட்டாலும் பூரி வரையா? இதுக்கெல்லாமா பாரத மாதா கி ஜெய் சொல்லுவீங்க? பாரத மாதாவுக்கு உண்டான மதிப்பு போச்சுடா உங்களால. அதே பல கூட்டத்துல இந்த மாதிரிதான் பின்னாடி இருக்கிறவன் இந்த மாதிரி பயங்கரமா பில்டப் பண்ணி தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு பார்ப்பாங்க. பின்னால இருக்கிறவனாதான் பல பிரச்சனை வரும். அந்த மாதிரி இப்போ ஒரு பிளட் பிரஷர் மேட்டர் ஒண்ணு வந்திருக்குது. நம்ம அண்ணன் seeman அவர் இப்பதான் தன்னுடைய கட்சி சின்னம் புதுசா அவர் கொடுத்திருக்கக்கூடிய கட்சி சின்னத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக வராரு. அப்ப பின்னாடி ஒருத்தன் பிளட் பிரஷர் ஏத்தி விட்டான் பாருங்க.
நாளும் போட்டியிடுவது கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியா வரல. அதனால தான் இதை இந்த சின்னத்திலேயே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், உங்களுக்காக வந்தவர்கள்.
உன் மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு சொல்லி ஒரு ரிங்டோன் வச்சு அண்ணா சீமானுக்கு ரத்த கொதிப்பை ஏத்தி விட்டியாயோ. அவரே பாவம் இப்பதான் சின்னெல்லாம் பறி கொடுத்த ஒரு சோதனையில இருந்துட்டு இப்பதான் அதுல இருந்து மீண்டு வந்து புது சின்னத்தை அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லி வராரு. இவரு மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு ரிங்டோன் வச்சு ஒரு நிமிஷம் seeman மிரண்டுட்டாரு. அவர் அடுத்த பேச்சே அவருக்கு வரல கொஞ்ச நேரத்துக்கு. அந்த ரத்த கொதிப்பு தான் அவர் மனசுல வந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. பாவம் அந்த மனுஷன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அடுத்தபடியாக தமிழகத்தின் தரமான விஞ்ஞானி, தர்மாக்கோல் வித்தை மூலமாக தாமஸ் ஆல்வா எடிசனுக்கே டஃப் கொடுத்த அண்ணன் sellurraju உங்களிடையே பேசுவார்.
அம்மா ஒரு சின்ன விண்ணப்பம், யாராவது ஏதாச்சும் கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்து உட்கார்ந்தவங்க எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வந்துருச்சு போறவங்க போகலாம். ஒரு 5 நிமிஷம் போங்க, சும்மா அப்படி வெளியே போற மாதிரி போயிட்டு போய்க்கலாம்.
என்ன மனுஷன்ல, போறவங்களாம் தாராளமா போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனசெல்லாம் சிலருக்கு தான் வரும். இப்படி ஒரு மனசு அவருக்கு இருக்கிறதாலதான் அமெரிக்க விஞ்ஞானிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தர்மாக்கோல் அப்படி ஒரு சாதனை படைச்சாப்ல. சரி, இப்படிதான் போறவங்களாம் போலான்னு சொல்றாருன்னு பார்த்தா திடீர்னு அண்ணன் அங்க ஒரு கண்டிஷன் போட்டாரு. போட்டுட்டு செய்வினை, சூனியம், பில்லி இதெல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு மந்திரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு.
இங்க இருந்தா பேசக்கூடாது, இடையில எந்திரிக்க கூடாது. அப்படி இருக்கவங்க உட்காருங்க, இல்லைன்னா ரத்தங்கைக்கு செஞ்சிருவீங்க, இல்லைன்னா ரத்தங்கைக்கு செஞ்சிருவீங்க. இருந்தா இருக்கணும். ஆரம்பிக்க போறோம். அதுக்கு மேல நான் ஒரு மந்திரம் போட்டு வந்திருக்கேன். இப்பதான் சின்ன பாண்டிட்ட அந்த நேரில போய் மருந்து வாங்கிட்டு.
ஏங்க என்னங்க ஏதோ கட்சி கூட்டம்னு சொல்லி வந்து உக்காந்தா நீங்க என்னன்னா ரத்தங்கத்திக்கு சாவீங்கன்னு சொல்லி செய்வினை பில்லி சூனியம்லாம் வச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அங்க முழிப்பிதுங்கி போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அது ஒண்ணும் இல்ல, எப்பவுமே ஒரு மேடையில ஒருத்தர் பேச வராரு அப்படிங்கும் போது கீழே உக்காந்துருக்கவங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அப்படி ஏஞ்சி போயிட்டே இருந்தா அந்த பேச்சாளருக்கு இப்படிதான் காண்டாகும். இப்ப நம்மளே எடுத்துக்கோங்களேன், நம்ம யூடியூப்ல இருந்து நமக்கு டெய்லி நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்க சேனல் பார்க்கக்கூடிய 80% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்க சேனலை பாக்குறாங்க அப்படின்னு நோட்டிபிகேஷன் டெய்லி வந்துகிட்டே இருக்குது. அப்ப எவ்வளவு காண்டாகும். அதனால அண்ணன் மாதிரி நானும் மந்திரம் யூஸ் பண்ண போறேன். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்களோ அவங்க எல்லாம் ரத்த கங்கி தான் சாவீங்க.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கக்கிச்சாவான்.
இப்படி பல விசித்திரமான பிரச்சாரங்களுக்கு மத்தியில coimbatore ஓட களம் மட்டும்தான் ஒரு பரபரப்பா இருக்குன்னே சொல்லலாம். ஒரு நால்முனை போட்டி, திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர்னு சொல்லி ஒரு நால்முனை போட்டி அந்த இடத்துல தான் ஆக்டிவா இருக்கு. இப்ப இந்த இடத்துல annamalai தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு எல்லாம் ஆர்வமா போய் பார்த்தா annamalai அவரே தன்னோட தோல்வியை அங்க ஒத்துக்கிறாரு.
மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் coimbatore உடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும் வேண்டல. எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும் வேண்டல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
annamalai சொன்னா வானதி அக்காவோட ரியாக்ஷன் பாருங்களா, நாங்க வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு உன் பின்னாடி வந்தா நீனாப்பா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி வானதி அக்கா சும்மா ஷாக் ஆயிட்டாங்க. அதே annamalai க்கு உண்மையால அங்க கள நிலவரம் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா spvelumani ஒரு பக்கம் அதிமுக அவங்க வேற லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்காரு, இந்த பக்கம் திமுக கடுமையா டஃப் கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நம்மளால இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது, ஏன் நாம் தமிழர் வாங்கக்கூடிய ஓட்டு கூட நம்மளால இங்க வாங்க முடியாது அப்படின்ற அந்த கள நிலவரத்தை annamalai புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா இது வந்து மோடி இழுத்து விட்டதுதான். அவரு எப்படி தமிழிசை அங்க ஒரு கவர்னரா இருக்கும்போது நீங்க ராஜினாமா பண்ணிட்டு வந்து நில்லுங்க அப்படின்னு ஒரு ஆர்டரோ அந்த மாதிரிதான் annamalai க்கு போட்ட ஆர்டர் தான். ஏன்னா annamalai இதுக்கு முன்னாடியே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு, நான் நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க மாட்டேன், என்னுடைய களம் 2026 தான் சொல்லி annamalai பல முறை சொல்லியிருந்தாரு. ஆனா இருந்தாலும் இங்க நிக்கணும்ன்றது மேலெடுத்த ஆர்டர், அதோட வேற வழி இல்லாம மேலிடம் அவங்களும் அழுத்தம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வந்து நின்றாப்ல. வந்து நின்றாதான் அவருக்கு கள நிலவரம் தெரியுது. இப்போ இங்கதான் annamalai யோட அறிவாளித்தனத்தை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இப்ப நாளை பின்ன annamalai தோத்துட்டு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன சார் அப்படிலாம் வாய் பேசுனீங்களே, இப்படி அசிங்கமா தோத்து போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டா நாளைக்கு சமாளிக்கணும் இல்லையா? அதனாலதான் இப்ப சொல்றாரு. இப்ப நாளைக்கு கேள்வி கேட்டா annamalai சொல்றாரு, அதான் நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, நான் வந்து எங்க ஜெயிக்கிறதுக்கு வரல, நான் ஜெயிக்கிறதுக்கு வேண்டிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்லி சமாளிக்கலாம்னா annamalai இன்னைக்கு எஸ்கேப் ஆகுறாரு. இது பத்தாதுன்னு சொல்லி தேர்தல் பறக்கும் படைகிட்ட பாஜக சார்ந்த பல விஷயங்கள் கொத்து கொத்தா சிக்குது. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் சென்னை வில்லிவாக்கத்துல ஒரு கண்டெய்னரை பிடிச்சாங்க. அதுக்குள்ள பாஜகவுடைய கொடி, அவங்களுடைய தொப்பின்னு சொல்லி ஒரு 500 மூட்டை நிறைய இப்பதான் பிடிச்சாங்க. அதை அவங்க கொண்டு வரதுக்கான எந்த ப்ரூஃப் எவிடன்ஸுமே அவங்க கையில இல்ல. அதை பிடிச்சி சீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
இப்ப பார்த்தோம்னா திருச்சி லால்குடியில அங்க டோல்கேட் பக்கத்துல ஒரு பாஜகவுடைய கொடி வச்சிருந்த ஒரு கார், பாஜக கொடி வச்சிருந்த கார் வரும்போது அங்க அதிகாரிகள் பாஜக கொடியோட வருதே, ஏதாவது விவகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காரை செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ள கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு. பணம் மட்டும் இல்ல, அந்த பணத்தை போட்டு கொடுக்கறதுக்கு மொய் கவர் இருக்குது. இந்த மொய் கவர்ல போட்டு அதை கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு செட்டப்போட அவங்க போயிருக்கிறாங்க. அதையுமே இப்ப சீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த இடத்துலதான் நேத்து annamalai சொன்னதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். annamalai என்ன சொன்னாரு? இந்த தேர்தல்ல annamalai ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்கண்ணா, ஆனா தேர்தல்ல ஒரு ரூபா கூட செலவு பண்ணாத ஒரே ஆள் நான் தான் இருப்பாங்கண்ணா அப்படின்னு சொல்லி நேத்து தான் ஒரு கதை விட்டாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தா மொய் கவர், மொய் கவர் எது கொடுக்க, அது மோடி கவர்ல மோடியோட போட்டோ போட்டு, மோடியோட போட்டோ போட்டு உள்ள பணம் வச்சு கொடுக்கும்போது யாரு கொடுத்தான்னு சொல்லி மறந்துடக்கூடாதான். அதனால போட்டோ போட்டு மொய் கவரை பக்காவா ரெடி பண்ணி இருக்கிறாங்க. இப்ப இந்த மொய் கவர்லாம் எதுக்கு எடுத்துட்டு போனீங்க? ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், அப்ப மொய் கவர் ஏத்துட்டு போறீங்க? இது கேட்டா இதுக்கும் நாளைக்கு ஒரு வியாக்கணம் சொல்லுவாங்க. அது ஒண்ணும் இல்ல, இதுக்கெல்லாம் எடுத்துட்டு போல, காது குத்து ஃபங்க்ஷனுக்காக எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி நமக்கே காது குத்த வந்தாலும் வருவாங்க. ஆனா இந்த காது குத்தக்கூடிய கதைகள் இதெல்லாம் வடக்குல வேணா காது குத்திலாம தவிர தமிழ்நாட்டுல இந்த காது குத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்காது. அந்த சம்பவம் நடக்காதுன்றது annamalai க்கு தெரிஞ்சதாலதான் இன்னைக்கு அவரே சொல்றாரு, நான் ஜெயிக்கிறதுக்காக வேண்டிக்கல, ஜெயிக்கிறதுக்காக நான் வரல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு annamalai யை முந்திக்கிறாரு. ஆனா எது எப்படியோ annamalai இது வரைக்கும் எவ்வளவு உருண்டு புரண்டு அரசியல் பண்ணியிருக்கிறாரு, எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல, அவர் நினைச்சது எதுவுமே நடந்ததில்லை. இந்த ஒரு விஷயமாச்சும் annamalai க்கு நடக்கணும். நான் ஜெயிக்கிறதுக்கு வரல, ஜெயிக்கிறதுக்கு வேண்டிக்கலன்றார்ல, இந்த ஒரு விஷயம் மட்டும் annamalai க்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாமளும் வேண்டிக்கலாம்.